பாருங்க, ஒரு தீர்க்கதரிசி சொல்றாரு, தூதன் ஒருவன் என்ன ஒரு நதிக்கு கூட்டிட்டு போறாரு. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் அப்படின்னு அடுத்தடுத்து கொண்டு போய் அது வந்து முழங்கால் அளவு, இடுப்பளவு, நீச்சல் ஆழம். அதை போல தான் பரிசுத்த ஆவியானவர் நம்மையும் ஆவிக்குள்ளே கொண்டு போகிறார். ஒரு கட்ட வெளிப்பாட்டிலிருந்து அடுத்த கட்ட வெளிப்பாட்டிற்கு. எப்பொழுதுமே தேவனை ஒருவரும் படித்து முடிக்கவே முடியாது, புரிந்து கொண்டு முடிக்கவே முடியாது. ஒரு மனிதன் மரித்து விட்டால் அவர்களுக்கு ஒரு புஸ்தகத்தை எழுதி முடிச்சிடலாம். ஆனால் உயிரோடு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எப்படி புஸ்தகத்தை எழுதி முடிப்பீங்க? அவர்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இன்னும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து மரித்தேன் ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறாரே, உயிரோடு இருக்கிற தேவனை எப்படி நீங்கள் அறிந்து முடிப்பீர்கள்? அப்போ day by day we are growing in the knowledge of God. ஒவ்வொரு நாளும் தேவனை அறிகிற அறிவிலே வளர்ந்து கொண்டே இருக்கிறோம். அதில் மிக முக்கியமான பகுதி என்ன தெரியுமா? பரிசுத்த ஆவியானவர் தேவனை நமக்கு வெளிப்படுத்துவது. ஒரு பவுலுக்கு தேவன் கொடுத்த வெளிப்பாடு இவ்வளோ பெரிய புரிதலை, வெளிச்சத்தை அவர் மூலமாய் அநேகர் தேவனை அறிந்து கொள்வதற்கு உதவியாய் இருக்குமானால், இன்றைக்கு நீங்களும் பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் தேவனை அறிந்து கொள்ள வேண்டும். Get into the spirit. இது எப்படி நடக்கும் கேட்டிங்கன்னா, நான் சொல்கிறேன், ப்ரே. சங்கீதக்காரன் ஜெபிக்கிறார், ஆண்டவரே உம்முடைய வேதத்தின் மகத்துவங்களை அறிந்து கொள்ளும்படி பிரகாசமுள்ள மனக்கண்களை எனக்கு தாரும் என்று கேட்கிறார். எங்கள் மனக்கண்களை திறந்தருளும். பவுலும் அதைத்தான் ஜெபிக்கிறார். இந்த மகிமையின் ஐஸ்வர்யத்தை இவர்கள் அறியும்படி இவர்களுடைய மனக்கண்கள் பிரகாசமாகட்டும். தேவனை பற்றிய வெளிப்பாடுகளை நீங்கள் புரிந்து கொள்வதற்கு உங்கள் மனக்கண்களை பரிசுத்த ஆவியானவர் திறந்தருள வேண்டும். ஸ்பிரிட் எப்படியெல்லாம் நடக்கும்னா, சம்டைம்ஸ் பைபிள் படிச்சுட்டு இருக்கப்ப நம்ம கண்ணை கத்த திறக்கிறா, நம்ம ரெகுலராக படித்த வசனம் இப்போ வேற ஒரு மீனிங்கை நமக்கு கொடுக்குது. That is a new revelation. சில வெளிப்பாடுகள் உள்ள மனிதர்களோடு பரிசுத்த ஆவியானவர் நம்மை இணைப்பார். ஐக்கியத்தின் மூலமாக சில வெளிப்பாடுகளும் அப்டேஷனும் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். அடுத்தது ஆவிக்குரிய அனுபவங்கள் நமக்கு உண்டாகும். பேதுரு பசிக்கிறது என்று சொல்லும்போது, இன்னும் சாப்பாடு ஆகலை அப்படின்னு சொல்லும்போது நான் மேலே போய் ஞான திருஷ்டி அடைகிறார். ஞான திருஷ்டி அடைகிறதுனா என்னன்னா, ஆவிக்குள் ஆகிற அனுபவம். ஆவிக்குள் ஆகும்போது அங்கே ஒரு துப்பட்டியின் மூலமாய் ஒரு சத்தியம் வெளிப்படுகிறது. அடுத்த நிலையை கர்த்தர் எப்படி வெளிப்படுத்துறாருன்னா, நேராக சொன்னா உனக்கு புரியாது, உனக்கு தரிசனத்தின் மூலமாய் வெளிப்படுத்துகிறேன். ஆவியானவர் அடுத்தடுத்த நிலைக்கு தேவனுடைய ஆழங்களை வெளிப்படுத்தி நம்மை கூட்டி கொண்டு போகிறவர். நம்ம லைஃப்ல ஒரு வேளை ஆண்டவரை பற்றி ஒரு ஒரு வெளிப்பாடு, ஒரு சத்தியம் சில பிரசங்கங்கள் மூலமாக, வேதத்தை படித்தது மூலமாக, புஸ்தகங்களை படித்தது மூலமாக ஒரு அளவில் இருக்கலாம். நான் சொல்கிறேன், அதோட நின்றாதீங்க.
அதோட ஸ்டாப் ஆயிடாதீங்க. உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவர் தேவனுடைய ஆழங்களை அறிந்தவர். அவர் அடுத்த நிலைக்கு உங்களை கொண்டு போவார். இன்னும் புதிய காரியங்களை வெளிப்படுத்துவார். தேவனை பற்றி இதுவரை நீங்கள் அறிந்திராத, கேள்விப்பட்டிராத, யோசித்திராத சத்தியங்களை ஆவியானவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். தேவனை பற்றி ஆழமான அனுபவங்கள். பரிசுத்த ஆவியானவரோட ஒரு உறவை மெயின்டைன் பண்ணும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் பார்க்குற, நீங்கள் அனுபவிக்கிற, உங்களை சூழ்ந்து நடக்கிற சில சூழ்நிலைகளை வைத்து கூட உங்களுக்கு சில சத்தியங்களை சொல்லிக் கொடுப்பார். இயேசு பல நேரங்களில் சத்தியத்தை சொல்லி கொடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஆகாயத்து பறவைகளை பாருங்கள், காட்டு புஷ்பங்களை பாருங்கள், பார்க்கிறத வைத்து பார்க்க முடியாததை சொல்லி கொடுப்பார். நான் சொல்கிறேன், ஆவியானவரும் அப்படிதான் நமக்கு சொல்லிக் கொடுப்பார். வேத வசனங்கள் மூலமாக சொல்லிக் கொடுப்பார். தரிசனங்கள், சொப்பனங்கள் மூலமாக நமக்கு சொல்லிக் கொடுப்பார். நம்மை சுற்றி நடக்கிற சம்பவங்கள் மூலமாக கூட தேவனை பற்றி சொல்லிக் கொடுப்பார்.